அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் CLS Farming அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் டேர்ம் வெப்சைட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வெப்சைட்டில் வந்து ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கைக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த CLS Farming அப்படிங்கிற வெப்சைட் நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. இதில் நிறைய பேர் நல்ல ஏர்னிங் அப்படிங்கிற எடுத்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களே இந்த வெப்சைட் மூலயமா கிட்டத்தட்ட 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருக்கும் லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோ நான் இப்போ இது பண்ணுறேன். ஸோ இதில் ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா ஆஃபர்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி இருந்தது வந்து இந்த ஆஃபர்ஸ் தான், ஓகேங்களா. நீங்கள் 600 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி 33 ருபீஸ் கிடைக்கும். 60 டேஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். டோட்டலாக 2000 ரூபா கிட்ட ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. 4500 ரூபாய்க்கு பை பண்ணால் டெய்லி 900 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, 13,900 ரூபாய்க்கு பை பண்ணால் டெய்லி வந்து 2919 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பிளான்ஸ்லலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ண வேண்டாம். இது வரைக்கும் நீங்கள் என்ன ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது இந்த வெப்சைட்லேருந்து எடுத்தீங்களோ அந்த ப்ராஃபிட்டோட வெளியே வந்துக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்காங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அது என்ன க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரிலனாலும் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகிட வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிஎஸ்ஹெச்லேயே வந்து லாஸ் ஆனீங்க. நல்லா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய வெப்சைட்டில் அதிகமான ப்ராடக்ட் வந்து ஆஃபர் கொடுக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர்லாம் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணாதீங்க. அதாவது ஐ மீன் நான் எப்படி சொல்கிறேன்னா அதிகமான ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது, ஓகேங்களா. ஸோ அதிகமான ஆஃபர்ஸ் கொடுக்கும்போது ஸோ நீங்கள் வந்து சேஃபாக இருந்துக்கோங்க, அதுதான் வந்து நல்லது, ஓகேங்களா. ஸோ அந்த வெப்சைட்டில் நிறைய பேர் நல்ல ஏர்னிங்ஸ் எடுத்திருப்பீங்க, இல்லைன்னு கிடையாது. இப்போ வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூ இல்லை. பட்டு ஆஃபர் வந்து அதிகமாக கொடுக்க ஆரம்பித்த ஒரு காரணத்தினால சேஃபாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய சைட்லேருந்து ஆஃபர்ஸோடு சேர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி லாங் டேர்ம் earning website கிடைக்கும். நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கேன். நேற்று பஞ்சி அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் மட்டும் 11 நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ டெய்லி எல்லா அப்டேட்டும் கொடுத்துருவேன். அதே போல் எல்லாத்துக்கும் போனஸ் அப்படிங்கிறது நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன், ஓகேங்களா. ஸோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வந்து நான் வந்து குரூப்லேயே வந்து போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் இன்னுமே என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் சரி, உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி தருவேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.